வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Ayudha Pooja Deepavali பண்டிகையொட்டி திருச்சி தாம்பரம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாகவும், அதே மாதிரி கூட்ட நெரிசலை குறைக்க சென்னை தூத்துக்குடி இடையே சிறப்பு ரயில் இயக்க போறதா தென்னக ரயில்வே சொல்லியிருக்காங்க. நாட்டுடைய மிகப்பெரிய பயணிகள் சேவை நிறுவனமான இந்திய ரயில்வே லட்சக்கணக்கான பணியாளர்களோடு இயங்கிட்டு வருது. தினமும் நூற்றுக்கணக்கான ரயில்கள் லட்சக்கணக்கான பயணிகளை சுமந்துட்டு போகுது. இந்தியாவுடைய பல மூலைகளுக்கும் இது பயணிக்குது. குறைந்த கட்டணம், பாதுகாப்பான பயணம்னு இந்திய ரயில்வே பயணிகளுடைய வரப்பிரசாதமா இருக்கு. பொதுவாகவே தென் மாவட்டங்களுக்கு போகிற trains எல்லாமே கூட்ட நெரிசல் அதிகமாகவே இருக்கும். இப்படி இருக்க இதுக்காக பயணிகள் வசதிக்காக கூடுதலா சிறப்பு ட்ரெயின்ஸை அறிமுகப்படுத்தியிருக்காங்க தென்னக ரயில்வே. இதுல ரெண்டு முக்கியமான ஸ்பெஷல் trains இயங்க போகுது. முதல்ல வருது சென்னை டு தூத்துக்குடி. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுடைய நம்பர் 06186. இது வர 8ஆம் தேதியான நாளைக்கு இயக்கப்படுது. மறுமார்க்கமா தூத்துக்குடி டு சென்னை வரும்போது இதோடைய ட்ரெயின் நம்பர் மாறும். அது 06187. அது 9ஆம் தேதி இயக்கப்பட இருக்கு. சென்னையிலேருந்து 21 பெட்டிகளோட இரவு 12:25 மணிக்கு புறப்படும். தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி வழியா தூத்துக்குடிக்கு மறுநாள் பிற்பகல் 1:50 மணிக்கு போகும். மறுமார்க்கமா தூத்துக்குடியிலிருந்து மாலை 4:15 மணிக்கு புறப்பட்டு சென்னைக்கு காலை 7:50 மணிக்கு போகும். இதில் அடுத்ததாக வருது திருச்சி டு சிதம்பரம். இது சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக வரப்போகுது. இந்த ட்ரெயின் நம்பர் 06190. வர 11ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகள்ல இது இயக்கப்பட இருக்கு. மறுமார்க்கமா தாம்பரம் டு திருச்சி சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினும் இருக்கு. இதோடைய நம்பர் 06191. இது வர 11ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகள்ல இயக்கப்பட இருக்கு. 20 பெட்டிகளோட திருச்சியிலிருந்து மாலை 5:35 மணிக்கு புறப்படுற இந்த ட்ரெயின் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரி புலியூர், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியா தாம்பரத்துக்கு பிற்பகல் 12:30 மணிக்கு போகும். மறுமார்க்கமா தாம்பரத்திலிருந்து பிற்பகல் 3:30 மணிக்கு புறப்பட்டு திருச்சிக்கு இரவு 11:35 மணிக்கு போகும். இப்ப தமிழ்நாட்டில் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை அக்டோபர் 11, 12 ஆகிய தேதிகளில் கொண்டாடப்பட இருக்கு. பொதுவாக எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு போகிறது வழக்கம். குறிப்பாக சென்னையில் வசிக்கிற வெளிமாவட்ட மக்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு தங்களுடைய உறவினர்களோட பண்டிகையை கொண்டாடுவாங்க.
குடும்பத்தோட போகிறதால ரயிலில் முன்கூட்டியே முன்பதிவு செஞ்சு பயணம் செய்ய பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் ட்ரெயின் பேருந்துகளை பயணம் செய்ய நினச்சா படாத பாடுபட வேண்டியதாக இருக்கும். கன்ஃபார்மாக பண்டிகை காலங்களில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லாம் செம ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் ஆம்னி பஸ்ஸஸ் உடைய டிக்கெட் சார்ஜ்லாம் எந்த அளவுக்கு எகுரும் நமக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது முதல் சாய்ஸ் எதுன்னா அது ரயில் பயணம் தான். ஸோ இதுக்காக இப்போ ஸ்பெஷல் trains அறிவிச்சிருக்காங்க தென்னக ரயில்வே. ஸோ கன்ஃபார்மாக திருச்சி போகிறவங்களுக்கும் தூத்துக்குடி போகிறவங்களுக்கும் இந்த ட்ரெயின் கன்ஃபார்மாக உதவ போகுது. ஸோ பண்டிகை காலங்களில் சிறப்பாக பிளான் பண்ணி சேஃபாக போயிட்டு வாங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் trains பற்றி உங்களுடைய கருத்து என்ன? வேறு எந்தெந்த ரூட்லாம் பண்டிகை கால சிறப்பு trains விடலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.